நீலகிரி மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக திமுகவைச் சேர்ந்த மாவட்ட அவைத் தலைவர் போஜன் தேர்வு. அறநிலையத்துறை சார்பில் பதவியேற்றுக் கொண்டார். நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் அறநிலையத்துறைக்கு சொந்தமான நூற்று நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் உள்ளன. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அறங்காவலர் குழு தலைவராக திமுகவைச் சேர்ந்த மாவட்ட அவைத் தலைவர் போஜன் தலைவராகவும், ரந்தீர், முருககுமார், ஜெயக்குமார், இந்திராணி ஆகியோர் உறுப்பினர்களாகவும் இன்று உதகையில் உள்ள மாரியம்மன் கோவிலில் பதவி பிரமாணம் மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ உட்பட அறநிலையத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இவர்கள் இரண்டு ஆண்டு காலம் நீலகிரி மாவட்டம் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் கோயில்களை நிர்வகிப்பார்கள்.
அறங்காவலர் குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள திரு கி. ரந்தீர், தாபே திரு எல். எம். கிருஷ்ணராஜ் ஆகிய நான் கதவு எண் ஒன்பது பை இருபத்தி மூன்று, அதிகரட்டி கிராமம் மற்றும் அஞ்சல், நீலகிரி மாவட்டம் என்ற முகவரியில் வசித்து வருகின்றேன். நான் பிறப்பால் இந்து சமயத்தை சார்ந்தவன் என்றும் இந்து சமயத்தை பின்பற்றி வருகிறேன் என்றும் உறுதி கூறி பதவி ஏற்கின்றேன்.
நீலகிரி மாவட்டத்திற்கு அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள திரு கே போஜன், தகப்பனார் பெயர் திரு கிருஷ்ணன் ஆகிய நான் கதவு எண் நாற்பத்தி மூணு பார் ஒன் இருபத்தி எட்டு சி, கிளப் ரோடு, கோத்தகிரி வட்டம், நீலகிரி மாவட்டம் என்ற முகவரியில் வசித்து வருகிறேன். நான் பிறப்பால் இந்து சமயத்தை சார்ந்தவர் என்றும் இந்த சமயத்தை பின்பற்றி வருகிறேன் என்றும் உறுதி கூறி பதவியேற்கிறேன்.
இப்போ இப்போ கையெழுத்து போடுமா?
தெரியுது, எல்லாம் தெரியுதுங்களா? இப்போ அஞ்சு பேர் தர்றாங்களாப்பா? ஓகே.
வெளிச்சம்.
கொடைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பிரிவு.